வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம அகத்திக்கீரை தான் குழம்பு வைக்க போகிறோம். அகத்திக்கீரையை வந்து பொரியல் பண்ணலாம், சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம். நான் வந்து தண்ணி சாறு மாதிரி வைக்க போகிறேன். வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதுக்காக நான் தண்ணி சாறு மாதிரி வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன் பாருங்கள். அகத்திக்கீரை வச்சுருக்கேன், நல்லா அலசிக்கிறணும் அகத்திக்கீரையை. அரிசி கழுவுனா தண்ணி வச்சுருக்கேன், கழநீர். அதுக்கப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, இது மூணையும் நம்ம அரைச்சிக்கிறோம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு. அப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன், இது தாளிப்புக்காக. இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயோடு நம்ம வந்து தாளிச்சுக்கிறலாம். இந்த அகத்திக்கீரை குழம்பு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதுக்காக தான் அகத்திக்கீரையை குழம்பு வைக்கலான்ட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரிசி கழுவுன தண்ணியை நம்ம வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதில் சேர்த்துக்கிறோம். அந்த தண்ணியிலையே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ ஜாரில் நம்ம இந்த தேங்காய், வெங்காயத்தை, தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம். நல்லா அரைச்சிக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது. கீரையை நம்ம வச்சுக்கிறோம். ஒரு மருத்துவ குணம் கொண்ட அகத்திக்கீரை. நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த கல்லை வச்சு, இந்த கொலைக்கல்லை வச்சு நச்சு நச்சுன்னு இப்படி தட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நான் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயும் வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாமா? நல்லா சூப்பராக நம்மளுக்கு அகத்திக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா, இது வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றி விடும். அதுக்காக தான் இது மாதிரி கழநீர் தண்ணியில் நம்ம அகத்திக்கீரை குழம்பு வச்சு சுடுசாதத்தில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்டது. தேவையான அளவு உப்பு. நல்லா காஞ்சிருச்சு, வடைச்சட்டி காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்புக்கு ஏற்ற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகுளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய், வெங்காயம், இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிட்டோம். இதெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு தான் பூண்டு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம போட்டுக்கணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கா. இப்போ என்ன செய்யணும், நம்ம பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்க வேண்டியது. நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வதங்கிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சா நம்ம அகத்திக்கீரை குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாமா? இப்போ நம்மளுக்கு ஒரு மருத்துவ குணம் கொண்ட சுவையான அகத்திக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாங்க இப்போ சாப்பிட்லாம்.
அம்மா.
ஏன் சாமி?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குழம்பு சமைச்சிக்கிட்டு இருக்கம்மா. அகத்திக்கீரை குழம்பு பாரு, எவ்வளோ சூப்பராக அகத்திக்கீரை வந்துச்சு.
ஆ.
இந்த பாரு, நம்ம கொல்லையில் ஆறுன்னு கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்து கொடுத்துச்சு.